ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்ந்தும் நெருக்கடி நிலை ஏற்பட்டு வருகிறது. ஏற்கனவே அல் ஜசீராவுடன் நேர்காணலின் போது ranil wickramasinghe பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொண்டார். குறிப்பாக பட்லந்த என்ற இடத்தில் அவரின் குடியிருப்பில் இடம்பெற்றதாக கூறப்படும் சித்திரவதைகள் தொடர்பில் அவர் இந்த நெருக்கடியை எதிர்கொண்டார். இந்த நிலையில் இலங்கையின் நாடாளுமன்றத்தில் இந்த பட்டலந்த தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை ஜேவிபி சமர்ப்பிக்கவிருக்கிறது. அன்றைய அந்த சித்திரவதையில் ஜேவிபி உறுப்பினர்களே அதிகமாக பாதிக்கப்பட்டனர். எனவே தற்போது ஜேவிபி அரசாங்கம் அமைந்திருக்கிற நிலையில் அந்த அரசாங்கம் இந்த பட்டலந்த விசாரணையின் ஆணைக்குழு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவிருக்கிறது. எனவே எதிர்காலத்தில் ranil wickramasinghe மீது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டம் இடம்பெற்ற போது புதிய நியமனங்கள் வழங்கப்பட்டன. அமைப்பாளர்கள் இதன் போது நியமிக்கப்பட்டார்கள். என்றாலும் கூட ஐக்கிய தேசிய கட்சியில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரட்னவின் பிரசன்னத்தை எதிர்த்து பல அமைப்பாளர்கள் ரணில் விக்ரமசிங்கவுடன் நேரடியாக முரண்பட்ட நிகழ்வு இன்று இடம்பெற்றது. எனினும் ranil wickramasinghe அவர்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் செயற்பட்டார் என்ற காணொலியும் தற்போது வெளியாகியிருக்கிறது. எனவே கட்சிக்குள்ளும் வெளியிலும் தற்போது ranil wickramasinghe பாரிய நெருக்கடிகளை எதிர்கொள்கிறார் என்பது யதார்த்தமாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சாம்பியன்ஸ் தொடரில் இந்திய அணி கிண்ணத்தை வென்றுள்ள நிலையில் அது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்தியா ஒரே இடத்தில் தமது போட்டிகள் அனைத்தையும் விளையாடி கிண்ணத்தை வென்றுவிட்டது என்று இங்கிலாந்தைச் சேர்ந்த முன்னாள் வீரர்கள் பலரும் பேசியிருந்தனர். குறிப்பாக இங்கிலாந்து அணியின் முன்னாள் வீரர்கள் Nasser Hussain, Michael Atherton, Michael Vaughan போன்றவர்கள் இது பற்றி தொடர்ந்தும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் அதற்கு இந்திய அணியின் முன்னாள் தலைவர் SunilGavaskar தமது பதிலை வழங்கியிருக்கிறார். இந்தியா சொந்த இடத்தில் விளையாடியது, ஒரே இடத்தில் விளையாடியது, அதனால் கிண்ணத்தை வென்றது என்றால் ஆறு முறைக்கும் அதிகமாக உலகக்கோப்பை தொடரை நடத்திய இங்கிலாந்து அணி ஏன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னர் உலக கிண்ணத்தை வெல்லவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது பற்றி கவாஸ்கர் எழுதியுள்ள கட்டுரை ஒன்றில் இந்தியா ஒரே மைதானத்தில் விளையாடியது, மற்ற நகரங்களுக்கு பயணம் செய்யவில்லை என்பதை பற்றி தொடர்ந்து விமர்சனம் செய்பவர்கள் ஏன் இந்த போட்டித் தொடர் துவங்குவதற்கு முன்னதே இதை பற்றி பேசவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். எனினும் பாகிஸ்தானிய முன்னாள் வீரர் வசீம் அக்ரம் இந்த விவகாரத்தில் இந்திய அணிக்கு சாதகமான கருத்தை கூறியிருக்கிறார். சாம்பியன்ஸ் தொடரில் இந்திய அணி துபாயில் மாத்திரமல்ல வேறு எங்கு ஆடியிருந்தாலும் அந்த கிண்ணத்தை வென்றிருக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையின் முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ச, முன்னாள் துணைத் தலைவர் அங்கஜன் ராமநாதன் ஆகியோர் தமது பதவி காலத்தில் அதிகமாக எரிபொருள் பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு சபைத் தலைவர் BimalRatnayake இன்று கோரிக்கை விடுத்திருக்கிறார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவிடம் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் ஒன்பது வாகனங்களை பயன்படுத்தியிருக்கிறார். மேலும் எரிபொருளுக்காக சுமார் முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய்களை அவர் செலவிட்டிருக்கிறார். துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ச இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆறு வாகனங்களை பயன்படுத்தியிருக்கிறார். அவற்றின் எரிபொருள் செலவு பதிமூன்று மில்லியன் ரூபாய்களாகும். அப்போதைய குழுக்களின் துணைத் தலைவர் அங்கஜன் ராமநாதன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எரிபொருள்களுக்காக ஏழு மில்லியன் இழப்பை ஏற்படுத்தி நான்கு வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார் என்றும் பிமல் ரட்நாயக்க கூறியிருக்கிறார். இது தொடர்பில் தாம் சமர்ப்பிக்கும் ஆவணங்கள் நாடாளுமன்றத்தின் நிதி இயக்குநரால் சான்றளிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு சபாநாயகரிடம் அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.